வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ உயிரெழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய வார்த்தைகளை கண்டுபிடிக்கலாமா? இதோ இந்த வரைபட பலகை. நமக்கு இந்த வரைபட பலகை உயிரெழுத்துக்களை கொண்ட வார்த்தைகளை கண்டுபிடிக்க உதவியா இருக்கும். வாங்க, இதுல என்னென்ன உயிரெழுத்துக்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
அ ஆ இ ஈ
உ ஊ
எ ஏ ஐ ஓ ஓ ஔ.
ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. சரியா சொன்னீங்க, வாழ்த்துக்கள். வாங்க போகலாம். அ ஆல தொடங்கக்கூடிய வார்த்தைகளை கண்டுபிடிக்க இந்த வழியா போகணும்னு இந்த வழிகாட்டி பலகை சொல்லுது. வாங்க போகலாம். இதோ வந்துட்டோம். ஆ என்ற எழுத்து எங்க இருக்குதுன்னு தெரியுதா? அது எங்க இருக்கு? மரத்துக்கு பக்கத்துல.
மரத்துக்கு பக்கத்துல.
சரியா சொன்னீங்க. நம்ம கிட்ட போயிட்டு அது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிக்கலாமா? அது என்ன வார்த்தைன்னு உங்களோட கண்ணுக்கு தெரியுதா?
அன்னம்.
அன்னம். சரியா சொன்னீங்க, அன்னம். வார்த்தைக்கான எழுத்துக்களை கூட்டி சொல்வோமா?
அ ம் ந இம் அன்னம்.
அ இ ந இம் அன்னம். சரியா சொன்னீங்க. அடுத்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு ஆ என்ற எழுத்து எங்கே இருக்குதுன்னு தெரியுதா? புதருக்கு பக்கத்துல.
முதலுக்கு பக்கத்துல.
சரியா சொன்னீங்க. அது என்ன வார்த்தை மறைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாமா?
ஆமை.
ஆமை. சரியா சொன்னீங்க. அந்த வார்த்தைக்கான எழுத்துக்களை கூட்டி சொல்வோமா?
ஆ
my.
My அமை.
ஆமை. சரியா சொன்னீங்க. அடுத்த இரண்டு எழுத்து என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
இ ஈ.
இ ஈ. சரியா சொன்னீங்க. இப்போ அதுக்கான வார்த்தைகளை போய் கண்டுபிடிக்கலாமா? வாங்க போகலாம். இதோ இந்த பக்கம் போகணும்னு இந்த வழிகாட்டி பலகை சொல்லுது. இதோ இந்த இடத்துக்கு வந்தாச்சு. உங்களுக்கு ஈ என்ற எழுத்து தெரியுதா? எங்க?
அது மரத்துக்கு பக்கத்துல.
அது மரத்துக்கு பக்கத்துல. சரியா சொன்னீங்க. அங்க என்ன வார்த்தை மறைஞ்சு இருக்குன்னு பார்க்கலாமா?
இலை.
இலை. அந்த வார்த்தைக்கு நம்ம எழுத்து கூட்டி சொல்வோமா?
இ லை.
லை.
இலை.
இலை.
சரியா சொன்னீங்க. வாழ்த்துக்கள். அடுத்து என்ன வார்த்தைன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு ஈ என்ற எழுத்து எங்கேயாச்சும் தெரியுதா? எங்கே இருக்கு? அதோ மரத்துக்கு பின்னாடி.
அதோ மரத்துக்கு பின்னாடி.
சரியா சொன்னீங்க. அங்க என்ன வார்த்தை மறைஞ்சிருக்குன்னு கண்டுபிடிக்கலாமா? அது என்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியுதா?
ஈச்ச மரம்.
மரம். சரியா சொன்னீங்க. அந்த வார்த்தைக்கு நம்ம எழுத்து கூட்டி சொல்வோமா? ஈ இச் ச மா
ஈ ச மா ரா இம்.
ரா இம்.
ஈச்ச மரம்.
இச்சமரம். சரியா சொன்னீங்க. அடுத்த இரண்டு எழுத்து உ ஊ. அதுக்கான வார்த்தைகளை கண்டுபிடிக்கலாமா? வாங்க போகலாம். வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ உயிரெழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய வார்த்தைகளை கண்டுபிடிக்கலாமா? இதோ இந்த வரைபட பலகை. நமக்கு இந்த வரைபட பலகை உயிரெழுத்துக்களை கொண்ட வார்த்தைகளை கண்டுபிடிக்க உதவியா இருக்கும். வாங்க இதுல என்னென்ன உயிரெழுத்துக்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ.
இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. சரியா சொன்னீங்க. வாழ்த்துக்கள். வாங்க போகலாம். அ ஆல தொடங்கக்கூடிய வார்த்தைகளை கண்டுபிடிக்க இந்த வழியா போகணும்னு இந்த வழிகாட்டி பலகை சொல்லுது. வாங்க போகலாம். இதோ வந்துட்டோம். ஆ என்ற எழுத்து எங்க இருக்குதுன்னு தெரியுதா? அது எங்க இருக்கு? மரத்துக்கு பக்கத்துல.
மரத்துக்கு பக்கத்துல.
சரியா சொன்னீங்க. நம்ம கிட்ட போயிட்டு அது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிக்கலாமா? அது என்ன வார்த்தைன்னு உங்களோட கண்ணுக்கு தெரியுதா?
அன்னம்.
அன்னம். சரியா சொன்னீங்க. அன்னம். வார்த்தைக்கான எழுத்துக்களை கூட்டி சொல்வோமா?
அ ம் ந இம்.
அ ம் ந இம்.
அன்னம்.
அன்னம். சரியா சொன்னீங்க. அடுத்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு ஆ என்ற எழுத்து எங்கே இருக்குதுன்னு தெரியுதா? புதருக்கு பக்கத்துல.
உதருக்கு பக்கத்துல.
சரியா சொன்னீங்க. அது என்ன வார்த்தை மறைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாமா?
ஆமை.
ஆமை. சரியா சொன்னீங்க. அந்த வார்த்தைக்கான எழுத்துக்களை கூட்டி சொல்வோமா?
ஆ
My,
my, அமை.
ஆமை. சரியா சொன்னீங்க. அடுத்த இரண்டு எழுத்து என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
இ ஈ.
இ ஈ. சரியா சொன்னீங்க. இப்ப அதுக்கான வார்த்தைகளை போய் கண்டுபிடிக்கலாமா? வாங்க போகலாம். இதோ இந்த பக்கம் போகணும்னு இந்த வழிகாட்டி பலகை சொல்லுது. இதோ இந்த இடத்துக்கு வந்தாச்சு. உங்களுக்கு ஈ என்ற எழுத்து தெரியுதா? எங்க?
அது மரத்துக்கு பக்கத்துல.
இதோ மரத்துக்கு பக்கத்துல. சரியா சொன்னீங்க. அங்க என்ன வார்த்தை மறைஞ்சு இருக்குன்னு பார்க்கலாமா?
இலை.
இலை. அந்த வார்த்தைக்கு நம்ம எழுத்து கூட்டி சொல்வோமா?
இ இலை.
லை, இலை.
இலை.
சரியா சொன்னீங்க. வாழ்த்துக்கள். அடுத்து என்ன வார்த்தைன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு ஈ என்ற எழுத்து எங்கேயாச்சும் தெரியுதா? எங்க இருக்கு? அதோ மரத்துக்கு பின்னாடி.
அதோ மரத்துக்கு பின்னாடி.
சரியா சொன்னீங்க. அங்க என்ன வார்த்தை மறைஞ்சிருக்குன்னு கண்டுபிடிக்கலாமா? அது என்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியுதா?
ஈச்ச மரம்.
மரம். சரியா சொன்னீங்க. அந்த வார்த்தைக்கு நம்ம எழுத்து கூட்டி சொல்வோமா?
ஈ
இச், ச, மா,
ச மா ரா இம்.
ரா, இம். இச்சமரம். சரியா சொன்னீங்க. அடுத்த இரண்டு எழுத்து உ ஊ. அதுக்கான வார்த்தைகளை கண்டுபிடிக்கலாமா? வாங்க போகலாம்.